நாசரேத்து பக்கம் கடையனோடைன்னு ஒரு ஊர் இருக்குது, கடையனோடை. அங்கே வந்து ஒரு தாத்தா இருந்தாங்க. அவங்க பேர் கிறிஸ்டியான் தாத்தான்னு. எங்கள் ஊழியத்தில் எங்களோட பல வருஷமாக இருந்தாங்க. எழுபத்தெட்டில் ஊழியம் ஆரம்பிக்கிற காலத்திலிருந்து அவங்க வந்து எங்கள் ஜெபக்குழுக்கு வருவாங்க. வந்து நல்ல பிரசங்கம் பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. ஒரு தகப்பனார். அவங்க கடையனோடையிலேருந்து நாலு மாடிக்கு வரேன்னா பஸ்ஸு ஏறி இப்படி வந்துடலாம். நடந்தே வருவாங்க. எப்பவும் ஒரு பை போட்டிருப்பாங்க, அதில் கைப்பர் ட்ராக்ஸு காஸ்பெல்லாம் வச்சுருப்பாங்க. வர்ற வழியில் ஒரு அஞ்சு கிராமத்துலையாவது பிரசங்கம் பண்ணிடுவாங்க. தெருவில் நின்று பிரசங்கம் பண்ணுவாங்க. அஞ்சு நிமிஷம் பத்து பிரசங்கம் பண்ணிவிட்டு ட்ராக்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் வருவாங்க. அப்புறம் ஊழியம் முடிஞ்சு போனாலும் எங்கெங்கே டைம் கிடைக்கும் அங்கே நின்று பிரசங்கம் பண்ணுவாங்க. சுவிசேஷம் அறிவித்து கைப்பறதி கொடுத்துட்டே போவாங்க. இயேசுவின் மேலே அவங்களுக்கு ரொம்ப அன்பு. நான் கேட்டேன், தாத்தா உங்களுக்கு வயசாகி போச்சு, உங்கள் பாட்டில் பஸ்ஸில் ஏறி வந்து இறங்க வேண்டியது தானே, நடந்தே வர்றீங்களே. இல்லை, நான் நடந்து வந்தால் இத்தனை பேருக்கு சுவிசேஷம் சொல்லலாம்ல, வர்ற வழியில் நான் சொல்லிக்கிட்டே வருவேன். இயேசுவின் மேலே அவ்வளவு அன்பு, இயேசுவை அறிவிக்கிறதில்ல. எதனால் அவங்க இவ்வளோ அன்பாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இயேசு கிறிஸ்துவை நான் இவ்வளோ நேசித்து செய்கிற காரணம், ஒரு நாளில் நான் வியாதிப்பட்டு சப்பானியாக இருந்தேன்னு சொன்னாங்க. கால் நடக்க முடியாது. அவங்களுக்கு கல்யாணமாகி பிள்ளைகள்லாம் இருந்தாங்க. திடீரென்று ரெண்டு கால்களும் நடக்க முடியாமல் ஆயிட்டான். நடக்க முடியாமல் ஆன உடனே படுக்கையிலே இருந்தாங்க. எத்தனையோ டாக்டர்கிட்ட போய் பார்த்தாச்சு, சுகம் உண்டாகலை. கைவிடப்பட்ட நிலைமை வீட்டுக்குள்ளேயே. சொன்னாங்க, தவழ்ந்துக்கிற நிலைமை, நாலு காலில் நடப்பேன், எளிமை நிற்க முடியாது, தவழ்ந்து கொண்ட வீட்டுக்குள்ளே. பிள்ளைகள்லாம் கூட சில நேரம் சிரிக்கும், சின்ன பிள்ளைகள். எப்படியாவது நான் சுகம் பெறணும் அப்படின்னு சொல்லி, நான் இப்போ ரட்சிக்கப்படலை. சிலர் ஜெபிக்க வருவாங்க, நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு சொல்லி ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு மந்திரவாதி இருக்கிறான், அவன் வந்து மந்திரவாதம் பண்ணால் உங்களுக்கு எல்லா பாவ சாபெல்லாம் போய் நீங்கள் எழும்பி நடந்துருவீங்க அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா? அப்படி ஆலோசனை கொடுக்குற கிறிஸ்தவங்களும் இருக்காங்க பாருங்கள். நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாரு அப்படின்னு சொல்கிற சில கிறிஸ்தவர்கள். சார் அப்போ என்ன பண்ண, எல்லாம் கிறிஸ்தவ ஊராக இருக்குது, எங்கள் தெருவெல்லாம் கிறிஸ்தவங்க, வெளியே தெரிஞ்சால் அது நல்லா இருக்காதே அப்படின்னு சொன்னால், நடுராத்திரில் தான் பூஜை நடக்கும், யாருக்குமே தெரியாது, நான் கூட்டிகிட்டு வர்றேன். அவன் வந்து சில கோழி இதெல்லாம் பலி செலுத்தணும்னு சொல்லுவான், வீட்டுக்குள்ளே வச்சு கதவை மூடி பண்ணிடலாம் சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்லி, எவ்வளோ பணம், இவ்வளோ ஆயிரம் வேணும் சரின்னு சொல்லி நடுராத்திரியில் மந்திரவாதி கூட்டிகிட்டு வந்து யாருக்கும் தெரியாமல் ஊரே உறங்கின பிறகு வீட்டுக்குள்ளே உட்காந்து கதவை மூடி மந்திரவாதம் அதெல்லாம் பண்ணி பலி செலுத்தி ரத்தம் சிந்தி அப்படியே மந்திரவாதம் பண்ணி அப்படியே அவரை செழுமை நடக்க பண்ணுறதுக்கு அப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறான். அவன் என்ன தான் பண்ணான் தாத்தான்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, அப்போ நான் ரட்சிக்கப்படலை, எனக்கு ஆண்டவர் பற்றி இயேசுக்குள்ளே நான் வரலை, ஏதோ பண்ணிட்டேன் தப்பு.
அவன் வந்து மந்திரவாதம் பண்ணி கையை வெட்டி அந்த ரத்தத்தெல்லாம் கொடுத்தான் நான் குடிக்கிறதுக்கு. மனுஷ ரத்தம், ஐயோ எப்படியாவது சுகம் வேணும்னு எல்லாம் செஞ்சேன் நான், சுகமே கிடைக்கல. பணம் தான் போச்சே தவிர அவன் போயிட்டான், இப்போ சுகமும் கிடைக்கல. இனிமே செத்து போயிடுவோம், இனிமே அவ்வளோதான், வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நான் இருக்கும்போது ஒரு ஜெபம் பண்ணுற அம்மா வந்தாங்க. அவங்க யாரோ ஒரு வீட்டுக்கு ஜெபிக்க வந்தவங்க, இப்படி ஒரு ஐயா நடக்க முடியாமல் இருக்கிறாரு, அவருக்கு வந்து ஜெபம் பண்ணுங்கன்னொடனே ஒரு ஜெபம் பண்ணுற தாயார் ஏதோ ஒரு ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்கள யாரோ கூப்பிட்டு போயிருக்காங்க அவங்க வீட்டுக்கு வாங்கன்னு. இவங்க போன உடனே அவங்கள பார்த்துருக்காங்க, அவருடைய நடக்க முடியாமல் அப்படி படுக்கையில் இருக்காங்கல்ல. இவங்க வந்து ஏதோ அழுத நமக்காக ஜெபம் பண்ணி விடுதலை வாங்கி தருவான்னு பார்த்தா, நீ உன் வாலிப நாட்களின் பாவத்தை விட்டு மனம் திரும்பு, இயேசு உன்னை குணமாக்குவான்னு போய்கிட்டே இருந்துட்டாங்களாம். அவ்வளோதான். அவங்க வந்து இவருக்காக ஆண்டவரை இரக்கம் செய்யுங்க, மன்னிங்க, இவருக்கு சுகம் கொடுங்கெல்லாம் ஜெபிக்கலை. உன் பாவத்தை விட்டு மனம் திரும்பு, இயேசு குணமாக்குவார் அப்படின்னு போயிட்டாங்களாம். அந்த வார்த்தை அவரை தொட்டார். பார்த்தீங்களா, ஆண்டவர் எப்படி ஆத்மா சந்திக்கிறார். அந்த வார்த்தை ஈட்டி போல தொட்டார். ஏன்னா அவங்க அந்த தாயார் நல்ல ஒரு தேவனுடைய மனுஷியாக இருந்திருக்கணும். அவங்க யாருன்னு எனக்கு தெரியல, ஐயா தான் சொன்னாங்க. அப்போ அப்போ வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த அந்த வார்த்தை உள்ள உணர்த்தின உடனே வீட்டில் மனைவி பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. அவருக்கு பக்கத்தில் அதே தெருவில் தான் சர்ச் இருக்குது, கடையனோட சிஎஸ்ஐ சர்ச்சு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நாள் பகல் நேரத்தில் எப்பவும் கதவு திறந்திருக்கும் ஆலயத்தில் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும். அப்போ அதனால் இவர் வந்து தவண்டுக்கிட்டே போனாங்களே சர்ச்சுக்கு. ஆண்டவர் உணர்த்தின உடனே, பாவத்தை விட்டு மனம் திரும்ப உணர்த்தின உடனே இனி கடவுளை தான் தேடணும், ஆண்டவரை தேடணும்னு சொல்லி ஆலயத்துக்கு தவழ்ந்து கொண்டே போனால் ஆலயம் திறந்திருக்கிறது, யாருமே இல்லை. உங்களுடைய ஆல்டர் பக்கமாக ஒரு தூண் பக்கமாக வந்து முழங்கால நின்று ஆண்டவர்கிட்ட அழுது இருக்கிறாங்க. என் பாவத்தை மன்னிங்க, நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்தோம் உம்மை தேடலை, இஷ்டம் போல் வாழ்ந்துட்டேன், என் பாவம் மந்திரவாதெல்லாம் கூட பண்ணிட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிடுங்கன்னு அழுதாங்க அழுதாங்க. அந்த கண்ணீர் அந்த இடத்துல அப்படியே தேங்கி நின்றது. அவங்க சொன்னாங்க, அது இந்த ஆலயத்தில் அப்படியே கண்ணீர் தேங்கி நின்றது. அவ்வளவு நான் அழுதேன் ஆண்டவரிடத்தில், பாவத்துக்காக அழுதேன். திடீரென்று ஒரு வல்லமை என் மேலே இறங்கினார். அந்த ஆலயத்துக்குள்ள தேவன் யாருமே இல்லை, அங்கே பாஸ்டர் கிடையாது, ஜெப நடத்தாள், தனியாக இவங்க ஜெபிக்கிறாங்க. திடீர்னு ஒரு வல்லமை என் மேலே இறங்கிச்சு. அவ்வளோதான். என் சரீரத்தில் ஏதோ நடந்தது. நான் எழும்பினேன், நடக்க ஆரம்பித்தேன். நான் சர்ச்சுக்கு வரும்போது தவண்டு கொண்டே வந்தேன். ஆனால் சர்ச்சை விட்டு போகும்போது நடந்து வீட்டுக்கு போனேன். அல்லேலூயா.
சொன்னாங்க, நடக்க முடியாத என் கால்களை இயேசு தொட்டு என்னை குணமாக்கினார். ஆண்டவர்கிட்ட இந்த அழுது ஜெபித்த போது இயேசு எனக்கு இந்த அற்புதம் செய்தார். அதனால தான் இயேசுவின் மேலே எனக்கு இவ்வளவு அன்பு. அப்போ அவளுக்கு வாசிக்கவே தெரியாதான், ஸ்கூலுக்கு போய் படித்ததே கிடையாது, வாசிக்கவே தெரியாதான். ஆனால் இயேசு மேலே அன்புனால ஒரு பைபிள் வாங்கினாங்களாம். பைபிள் பிரசங்கெல்லாம் ரொம்ப கேட்பாங்களாம். ஜன ஆண்டோடைய வசனத்தை கேட்க ரொம்ப ஆசை. பைபிள் வாங்கி வச்சுக்கிடுவாங்களாம். வாசிக்க தெரியாது, ஒன்று புரட்டி பார்த்தா ஒன்றுமே தெரியாது, அவங்க படிக்கவே இல்லையா, ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஜெப, ஆண்டவரே உம்முடைய வசனத்தை கேட்குறேன், நானே வாசித்தா எனக்கு எவ்வளோ நல்லா இருக்கும், எனக்கு வாசிக்க சொல்லித்தாங்க சொல்லித்தாங்கன்னு ஜெபம் பண்ணுவாங்களாம். சிலர் சொல்லுவாங்களா, உனக்கு வாசிக்கவே தெரியாது, எதுக்கே பைபிளை தூக்கிட்டு அலைகிற அப்படின்னு. இல்லை, இந்த பைபிள் இந்த வேத வசனம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லி பாருங்கள், ஆண்டவர் வாசிக்க படிக்க கற்றுக் கொடுத்தார். அழகாக வசனத்தை வச்சு பிரசங்கம் பண்ணுவாங்க. அவங்க சொன்னாங்க, ஆண்டவர் எனக்கு படிக்க சொல்லி கொடுத்தார், பைபிள் வாசிக்க சொல்லி கொடுத்தார், நான் படிக்க ஆரம்பித்தேன், எனக்கு ஞானம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் எங்கள் ஊழியத்தில் இருந்தாங்க. இயேசுடைய ஊழியத்தில் கடைசி வரைக்கும் இருந்தாங்க. மறக்கவே முடியாது அவங்கள. பாருங்கள், ஒரு தேவனுடைய ஆலயத்தில் அவங்க உள்ளே வரும்போது சப்பானியாக வந்தாங்க, ஒரு துக்கத்தோடு வந்தாங்க. ஆண்டோடைய சமூகத்தில் அழுது ஜெபித்து வெளியே போகும்போது மகிழ்ச்சியோடு போனாங்க. அதை தான் ஆண்டவர் சொல்கிறார், என் ஜெப வீட்டிலே நான் உங்களை மகிழ பண்ணுவேன். நீங்கள் இயேசுவை தேடி வந்தால் மகிழ்ச்சியோடு போவீங்க. ஊழியக்காரனை தேடி வந்தீங்கன்னா அந்த பாரத்தோடு தான் போவீங்க. நீங்கள் ஆலயத்துக்கு வரும்போது இயேசு என்ன பேச விரும்புகிறார், இயேசு என்னோடு பேசுவார் என்று எதிர்பார்ப்போடு வரணும். இயேசு எனக்கு ஏதோ நன்மை செய்ய போகிறார், நான் அவரை பார்க்க போகிறேன். ஆலயத்துக்கு எதுக்கு போகிறீங்க? இயேசுவை பார்க்க போகிறேன். அதான் வீட்டில் இருக்கார், வீட்டில் அவர் என் கூட தான் இருக்கிறார். அந்த தேவாலயத்தில் நாங்கள்லாம் கூடி வரும்போது அவருடைய பிரசன்னம் இறங்கி வரும், அவருடைய மகிமை இறங்கி வரும், அது ஒரு மகிமையாக இருக்கும் அப்படின்னு ஆண்டவரை தரிசிக்கிற ஒரு ஆசையோடு தேவனுடைய ஆலயத்துக்கு வர வேண்டும்.